நான் கார்கே தேர்தல் அறிக்கை எழுதிடலாமா?
ம் கண்டிப்பா இப்பவே லேட்டு.
எழுதிக்கோங்க. நாட்டில் இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் வருடம் ஒரு லட்சம் ரூபாய் தரப்படும்.
பெண்கள் அனைவருக்கும் வருடம் ஒரு லட்சம் தரப்படும்.
ஓ, பாட்டாவே பாடிட்டீங்களா? மேலே சொல்றேன். நீட்டுத் தேர்வை ஒழிப்போம். நடு நடுவில் மோடி ஒழுக, சீனாக்கார ஆக்கிரமிச்சிட்டான், இதெல்லாம் போட்டுக்கணும், சரியா?
நீட் தேர்வை ஒழிப்போம்னா அதான் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்கே.
அதான் உதயநிதி கிட்ட ரகசியம் இருக்கே, அதை கேளுங்க.
அவன் சரியான பைத்தியம், இவன் சரியாகாத பைத்தியம்.
என்ன சொன்னீங்க?
நீட் தேர்வு அந்தந்த மாநிலத்தை பொறுத்ததுன்னு சொல்லிடுவோம்.
குட். நெக்ஸ்ட், கல்வி கடன் ரத்து.
ஐயையோ, அது ரொம்ப பழசாச்சு தம்பி.
எழுதணும், கண்டிப்பா எழுதணும். பழைய பொய்ய மக்கள் நம்பணும். இது எப்பவுமே ஏமாத்துற கட்சி காங்கிரஸ் கட்சி. சரி, ஜிஎஸ்டி வேணாம்னு சொல்லிடுவோம்.
ஐயையோ, ஜிஎஸ்டி இல்லைன்னா போச்சு தம்பி. சரி, இப்படி சொல்லுவோம், ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஒன்னு.
அப்படியே ஜாதி வீடு கணக்கெடுப்பும் சேர்த்துக்கோங்க.
அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். ஜாதி வாரி கணக்கெடுப்பு.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. முதல்ல நான் திட்டங்களை சொல்ல சொல்ல எல்லாத்தையும் எதிர்த்தீங்க. அப்புறமா என் கூட சேர்ந்து ஒத்து போய் எல்லாத்தையும் எழுத ஆரம்பிச்சிட்டீங்களே, ஏன்?
அதுவா தம்பி, நீங்க என்ன மூடுல இருப்பீங்கன்னு தெரியாது. ஏற்கனவே மன்மோகன் சிங் கையில இருந்த பேப்பர் வாங்கி கிழிச்சு போட்டு அவரை ஷேம் ஷேம் ஆக்குன மாதிரி எங்க என்னையும் பண்ணிடுவாங்களேன்னு தான் நீங்க சொல்ற திட்டம்லாம் நடக்குதோ இல்லையோ நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?